உள்ள பே உள்ள பேசிதானே வந்தேன் உள்ளே ஓட்டிகிட்டு வந்தேன் சோசியல் மீடியாவில் எல்லாமே வந்து புரிஞ்சாங்க இல்லை இல்லை வாசிக்கிறாங்க வீட்டுகளில் அம்மா அப்பா தான் வாங்கி வைக்கணும் வீடுகளில் புத்தகங்கள் வந்து முன்னாடி வணக்கம் வந்திருக்கேன் திருச்சி சென்ட் ஜோசப் காலேஜில் கூடிய கலை கட்சிகள் எல்லாத்தோட எல்லா தொடங்கி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நிறைய மாணவர்கள் ஏராளமான மாணவர்கள் வந்து கலைகளுக்கு சந்தோஷம் அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் படிமாக இருந்துச்சு நான் வந்திருக்கேன் பட் இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு மாணவர்களோட கூடிய இருந்துச்சு நான் ரொம்ப சந்தோஷமாக

அதே மாதிரி அம்மா அப்பா லைப்ரரிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்களே ஒரு படம் வந்து அம்மா அப்பா வந்து குழந்தைங்கள சினிமா கூட்டிகிட்டு போவாங்கல்ல அதே மாதிரி அதே அம்மா அப்பா அப்பா பையனை வந்து இந்த லைப்ரரி கூட்டி போகலாம் போகிறாங்களே அந்த மாதிரி அப்பா அம்மா அப்பாக்கள் தான் வந்து என்ன சொல்கிறது பிள்ளைங்களோட வாசிப்பை பிள்ளைங்களுக்கான புத்தக பழக்கத்தை வந்து அம்மா அப்பாக்கள் வந்து உரிமை ஏன்னா வீட்டில் புத்தகங்கள் இருந்தால் தான் அம்மா அப்பாக்கள் வாசிக்க ஆரம்பித்தா தான் ஏன்னா அம்மா அப்பாக்கள் பண்ணுறதான் பிள்ளைங்க பண்ணுவாங்க அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பார்க்குவாங்க பிள்ளைங்க ஃபோன் பார்க்குவாங்க அம்மா அப்பாவுக்கு டிவி பார்க்குறாங்க பிள்ளைங்க டிவி பார்க்குறாங்க அம்மா அப்பா தேட்டருக்கு போவாங்க பிள்ளைங்க தேட்டருக்கு போவாங்க அதேமாதிரி அம்மா அப்பாக்கள் வாசிக்க ஆரம்பித்தாங்கன்னா வீட்டில் பெரியவங்க வாசிக்க ஆரம்பித்தாங்கன்னா குழந்தைங்களுக்கு அந்த அந்த அதை பார்த்து பார்த்து வாசிக்க பழக்கம் வரும் அதனால் எப்படி தேட்டருக்கு போகிறோமோ எப்படி பார்க்குக்கு போகிறமோ எப்படி வந்து நம்ம கோயிலுக்கு போகிறோமோ அது மாதிரி அம்மா அப்பாக்கள் தன் குழந்தைகளோட லைப்ரரிக்கு போய் வர்ற பழக்கத்தை உண்டாக்குனாங்கன்னா வாசிப்பு மேம்படும் சம்பவங்கள் அதிகரிக்கக்கூடிய பழக்க சினிமா இப்படி இப்ப வந்துட்டேக்க அப்படின்னா மக்கள் எதை எதையோ விரும்பி பார்க்கறாங்கன்னு நினச்சிட்டு அவங்க இருக்கிறாங்க மக்கள் மனநிலையை மாறினா திரும்ப சினிமா தான் சொல்லிட்டு ஏத்துக்க முடியாது ஏன்னா எது இவங்க நிறையா ஸ்டீமே எடுக்க மாட்டாங்க இதை இப்போ பார்க்க ஏன்னா ஒவ்வொரு திரைப்படமும் மக்களை நம்பி எதை மக்கள் அதிகமாக பார்க்குறாங்கன்னு தான் அந்த படங்கள் எடுக்கிறாங்க இப்போ மக்கள் மனநிலையை மாறுச்சு அப்படின்னா சினிமாவும் எடுக்கிற மனநிலையாக அவங்களும் மக்களோட மக்கள் தான் எடுக்கிறாங்க அதுவும் மாறும் நினைக்கிறாங்க மக்கள் தொடர்ந்து என்ன மாதிரி படங்களை ஆக என்ன மாதிரியான அவங்களோட அவங்களோட சூழ்நிலையா அவங்களோட சிந்திக்கிற திறன் எப்படி மாறுச்சு அப்படின்னா சினிமா மாறும் இங்கே திருப்பி திரும்ப சினிமா இருக்கிறாங்க அவங்க எடுக்கிறாங்க எடுக்கிறாங்கன்னு சொல்லுவது நியாயமற்றதாக இருக்கும் அதை நிறைய விரும்பி பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க எடுக்கிறாங்க அதை விரும்பி பார்க்கலன்னு தெரிஞ்சால் அவன் எடுக்க மாட்டாங்க அப்படி அப்படி மக்கள் தான் மாறணும் மக்கள் மாறணும்னு தெரிஞ்சா அவசியம் மட்டும்தான் மக்கள் ஒதுக்கணும் அவசியம் மட்டும்தான் அவசியம் மட்டும்தான் நம்ம வேறு வழியில்லாமே பார்க்குறவங்களுக்குள்ள அது தெரியும் நமக்கு அது தேவையில்லை நமக்கு திருப்பி அப்படியே பார்க்கணும் இல்லை அதான் நம்ம விட்டுருவாங்க நிறைய போதைப் பொருள் கலாச்சாரங்களும் அறிவியான நடந்துட்டு இருக்கு அதிகமாக அறிவுரை என்ன எல்லாருக்கும் அம்மா அப்பா எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்காங்க எது ரொம்ப அவசியமற்று அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் தப்பா வழிநடத்துற எந்த விஷயத்துக்கும் யாரோடும் சேர்ந்து நீங்கள் வந்து எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அவங்களோட நண்பர்களே யாரும் கவனமாக தேர்ந்தெடுங்க நீங்கள் என்ன சொல்லுங்க முதல்ல உங்களுக்கு நேரத்தில் நீங்கள் எப்படி செலவிடுறீங்க அப்படியே ரொம்ப முக்கியமானது அதுக்கு தான் சொல்றாங்க உங்கள் கட்ட நிறைய நல்ல விஷயங்களை பார்க்குறது அப்படி ரொம்ப முக்கியமான ஏன்னா தொடர்ந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எப்படி நேரம் போக்குதுன்னு தெரியாமல் நிறைய விஷயங்கள் வந்து இப்போ சாதாரணமாக தான் தொடங்குது நீங்கள் சொல்கிற பழக்க வழக்கங்கள் எல்லாமே சிறிய பழக்கங்கள்லாம் பிளான் பண்ணி தொடங்குது இல்லை ரொம்ப சாதாரணமாக நண்பன் மூலமாகவும் இல்லை கூட இருக்க ப நபர்கள் மூலமாகவோ பழகுது அப்போ அது அடிக்ட் ஆக அப்படியே பார்த்தீங்க நண்பர்களே கவனமாக சூஸ் பண்ணுங்கள் அம்மா அப்பாக்கள் தங்கள் பிள்ளைங்களை நம்ம கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள் கூட ஃப்ரெண்டாக இருந்தேன் கூட ஃப்ரெண்டாக இருந்தீங்க அவங்க கூட பழகுனீங்க அப்படின்னா அவங்க ஒரு வாழ்க்கையவே பழக மாட்டாங்க அது ரொம்ப முக்கியமாகவும் பார்க்கணும் தெரியல வந்து ரசிகர்கள் அங்கே நம்மளை ரசிக்கிறாங்கிறதுக்காக வச்சுட்டே வந்து அரசியலே நம்மளை வந்து ரசிப்பாங்க நம்ம வெற்றி வைப்பாங்க போது அரசியல் வராங்க சாத்தியமாக எல்லாமே ஒரு போட்டி மாதிரி தான் இருக்குது இந்த எல்லாமே வந்து அவங்க யார் வேணாலும் யாராவது வேலை கலந்து பட் ரிசல்ட்டு மக்களுக்கான முடிவு பண்ண போகிறாங்க அப்படி அதனால் வந்து யாரும் இங்கே வரக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்ல முடியும் நம்ம சொல்ல முடியாது எல்லா துறைகளிலும் எல்லோரும் அவங்க அவங்க தன்னை ஈடுபடுத்திக்க முடியும் பட் மக்கள் நீங்கள் வந்து சொல்லுங்கள் மக்களுக்கு தனக்கு யார் வேணும்னு மக்கள் முடிவு பண்ணணும் எப்படி வேணும் ஏன் வேணும் அப்படிங்கிறத மக்கள் தான் முடிவு பண்ணணும் ஒரு ஆள் இப்போ மனிதன் நமக்கு தலைவனாக வேணும் அப்படின்னா அவங்க எந்த அடிப்படையாக தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லி தான் அதை பொறுத்து வந்து எல்லாத்தையும் பார்க்கணும் கொள்கைங்களுக்கு முக்கியம் கொள்கை சொல்லணுமா கொள்கை சொல்லிடும் சொல்றாங்க எந்தளவுக்கு சினிமாத்துறை தமிழக அரசு ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு நல்ல மாதிரிதான் இருக்கு சினிமா துறையில் மட்டும் என்ன சினிமா துறையினு பெரிய சினிமா துறைக்கு மட்டும் இங்கே எவ்வளவு வேல்யூ பண்ணணும் அவசியம் இல்லை எல்லாத்துறையும்தான் முக்கியமான எல்லாத்துறையிலும் கவனிக்கணும் சினிமாவும் ஒரு துறை இப்போ தான் சினிமாவுக்கு புதுசாக இன்னும் சொன்ன எல்லாத்துக்கு சினிமா மீண்டும் மக்கள்கிட்ட பயங்கரமாக மக்கள்கிட்ட வந்து அது நிறைய மக்களை பார்க்கக்கூடிய துறையாக இருக்குது அப்படிங்கனால நிறைய மக்களோட கனெக்ட் பண்ணுற துறையாக இருக்குதுனால அது ரொம்ப கவனமாக கையாள வேண்டியது அது இன்னும் சொல்லப்போனால் நம்ம இன்னும் அதிகமாக நம்ம வந்து சினிமாவுக்கு பில்டப் தான் கொடு கொடுப்போம் ப்ரௌடு சினிமாவுக்கு வந்து சினிமானா அப்படி இப்படி தான் யோசிக்கணும் அது மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்பட்டுச்சுன்னா அது நல்ல விஷயங்களாக மாறும் ஏன்னா நிறைய மக்கள் சினிமா தான் பார்க்குறாங்க அப்படிங்கிறனால அந்த சினிமாவை நம்ம சரியாக கையாள வேண்டிய கட்டாயம் இருக்குது நிறைய மக்கள் பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம அதை செய்யணும் வந்து ரொம்ப வேறு மாதிரி பார்க்குவோம் அது அது என்ன வந்தாலும் அசாத்தியமாக பார்க்குவோம் அது எப்படி காமிச்சாலும் அதை வாங்க அவன் நெகட்டிவாக இருந்தாலும் சரி பாசிட்டிவாக இருந்தாலும் சரி அந்த ஆளுக்கு மரியாதை கொடுத்துருக்கு எந்த அடிப்படையில் செய்யணும் சினிமாங்கிறது ஒரு பயங்கரமான ஒரு மீடியம் அப்படின்னா ஒரு மக்கள்கிட்ட பயங்கர க்ளோஸ்லியாக இருக்கக்கூடிய ஒரு மீடியம் அதனால் அது வந்து அது நேர்மையாக கையாளப்பட்ட ரொம்ப சரியாக இருக்கும் நீங்கள் அரசியலுக்கு வர வாய்ப்பு நான் நான் ஆதரவு கொடுக்குறீங்க நான் அரசியல் நான் அரசியல் என்னோட அரசியல் அப்படிங்கிறது கலை பண்பாட்டு அப்படிங்கிறத நான் வந்து எனக்கு போகிறேன் நான் சின்ன வயசுலேருந்து அரசியலில் தான் இருந்து எனக்கு எழுந்து நான் ஆறு ஏழு வயசு எட்டு வயசுல நான் சோத்தில் எழுத ஆரம்பிச்சுட்டேன் தலைவர் என்ன சொல்றது வாழ்க்கை தில்வே எழுத ஆரம்பிச்சுட்டேன் இருந்து சினிமாவுக்கு வந்தவன் தான் நான் பாய்ச்சி அரசியலை விட்டுட்டு சினிமாவுக்கு வந்தவங்க தான் பாய்ச்சன் ஏன் சினிமாவுக்கு வந்தேன் அப்படின்னா அனைத்து இழப்புகள் வழிகள் துணங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு தான் ஆனால் எனக்கு மக்கள்கிட்ட பேசணும் அப்படின்னால சினிமா பயங்கரமான ஆயுதமாக பயன்படுத்துகிறேன் என்னோட சினிமா வந்து ஒரு அரசியல் எல்லாமே இருக்காது அதனால் இப்போ நான் என்னோடய சினிமா வழியாகவே நான் அரசியலாக இருக்கேன் பழைய படங்கள் ரீரிலீஸ் வந்து அதிகரித்து ரஜினிகாந்தி பெரிய லெவலில் கொண்டாட முடியும் எப்படி பார்வையிட்ட நான் என்ன சொல்கிறது படங்கள் தேட்டரில் ஓட்டால் பார்க்க போவாங்க என்ன படமாக தான் அது மக்களுக்கு பிடிச்ச படம் இருந்துச்சு தேட்டரில் இருந்துச்சுன்னா பார்க்க போவாங்க அது பழைய படங்கள்னால் நம்ம வீட்டில் டிவியில் பார்ப்போம்ல முன்னாடி டிவி போட்டு இருக்கும்போது நம்ம வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பல போட்ட படமே போ போடுவாங்க நம்ம பார்த்துட்டே இருப்போம்ல எப்படி பார்த்தாலும் நமக்கு பிடிச்ச படம் நம்ம பார்த்த படம் நம்ம வந்து டக்குனு ஓடிச்சுன்னா நின்று பார்க்க தான் செய்வோம் இந்த மாதிரி பழைய படங்கள் தேட்டரில் போய் ஓடுறது அதை பார்க்கறது நல்ல விஷயம் தான் தேட்டரில் சும்மா இருக்கக்கூடாது தேட்டர் ஏதோ வகையில் ஒன்று ஓடிட்டே இருக்க போகுது அது நமக்கு பிடிச்ச விஷயமா ஒன்று ஓடிட்டு இருந்துச்சுன்னா பக்கம் பார்க்க போகிறாங்க அவ்வளோதான் அது பிளான் பண்ணி திட்டப்பட்டு பண்ணுறது இல்லை ஏன்னா இப்போ அவ்வளோ ஸ்கிரீன் இருக்கு போல நிறைய ஸ்க்ரீன் இருக்கு படங்கள் இப்போ வந்து கிட்டத்தட்ட இந்த இப்போ கம்மியாக வந்து நினைக்கிறாங்க சொல்ல இந்த மாதம் படமே பெருசாக இல்லைன்னு நினைக்கிறாங்க அப்போ தேட்டர் சும்மா வைக்க முடியாது இல்லை நிறைய படங்கள் ரிலீஸ் பண்ணுறாங்க மக்களும் பிடிச்சா போய் பார்க்க போவாங்க அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான் அவங்க அவங்க வந்து என்ன எப்போ என்ன படம் வேணாலும் போடலாம் மக்கள் பார்க்கணும் மக்கள் பார்த்தாங்கன்னா எந்த படம் வேணாலும் ஓடுங்க